Four thousand watching hours வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண தேவையே கிடையாது, சரிங்களா? நமக்கு ஒரு ஆயிரம் Subscribers இருந்தாங்கன்னா மந்த்லி வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம், சரிங்களா? நான் வந்து ஒரு சேனல் நடத்துகிறேன். இப்போ வந்து நான் ஒரு கோச்சிங் கொடுக்கக்கூடிய ஒரு சேனல், சரிங்களா? உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எனக்கு வந்து ரொம்ப வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனால் நான் ஒரு சில விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டு உங்களுக்கு வந்து உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு தெரியாத விஷயங்களை நான் சொல்லிக் கொடுக்கலாம், சரிங்களா? நான் ஒரு கோச்சிங் பிஸ்னஸ் மாதிரி ரன் பண்ணேன்னா கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு நூறுரூவாயோ இரநூறுவாயோ ஒரு சின்ன தொகை, சரிங்களா? உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகக்கூடிய ஒரு அமௌண்ட் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு வந்து ஒரு சர்வீஸ் மாதிரி பர்சனலாக ஒரு சர்வீஸ் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வந்து அது உங்களுடைய சேனலை வந்து பர்சனலாக ஒரு க்ரோத் க்ரோத்து செக்கப் பண்ணிக்கிட்டு பர்சனலாக உங்களுக்கு வந்து ஒரு கைடன்ஸ் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஓகே, நமக்கு ஒரு ஒரு பர்சனலாக ஒரு கைடன்ஸ் கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து பே பண்ணுவீங்க, சரிங்களா? பே பண்ண ரெடியாக இருப்பீங்க. அதே மாதிரி என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நான் உங்களுடைய உங்களுடைய சேனலில் சில சேஞ்சஸ் ஏற்படுத்தி உங்களுடைய சேனலையும் நான் மானிட்டைஸ் பண்ண மானிட்டைஸ் பண்ண வைக்க முடியும், சரிங்களா? ஏன்னா இப்போ நான் பொதுவாக புத்தாம் பொதுவாக நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே என்னுடைய Subscribers எல்லாருமே ஒரே கேட்டகரியில் வீடியோ போடக்கூடிய ஆள்கள் கிடையாது, சரிங்களா? வித்தியாசம் வித்தியாசமாக டாப்பிக்கில் வந்து வீடியோ போடுறீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து க ஒரு சேனலில் வந்து நிறையா மிக்சர் கண்டென்ட் இது மாதிரி நிறையா தவறுகள் செஞ்சு போட்டிருக்கீங்க. அப்போ அந்த சேனல் வந்து ஃப்ரீஸ் ஆகிறதுங்கிறது வேறு, சரிங்களா? அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுடைய சேனலில் வந்து நீங்கள் இது வரைக்கும் எந்த மாதிரி டாப்பிக்கில் வந்து வீடியோ போட்டிருக்கீங்க, இப்போ வந்து எந்த வீடியோ வந்து உங்களுடைய சே சேனலில் வந்து அதிகமான வியூஸ் போயிருக்கு, அதன் மூலிமா உங்களுடைய சேனலுக்கு வந்து அதிகபட்ச ஆடியன்ஸ் வந்து எந்த இன்ட்ரெஸ்ட் சார்ந்த மக்களாக இருக்காங்க அப்படின்றதெல்லாம் ஒரு க்ரோத் செக்கப் பண்ணாதான், சரிங்களா? பர்சனலாக உங்களுடைய சேனலை எடுத்து நான் க்ரோத் செக்கப் பண்ணாதான் என்னால் ஐடென்டிஃபை பண்ணி ஓகே இவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான சில விஷயங்கள் நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்தோம்னா அவங்களுடைய சேனல் வந்து க்ரோ ஆகும் அப்படின்ற மாதிரி என்னால் வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும், சரிங்களா? இந்த மாதிரியான க்ரோத் செக்கப் இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு சர்வீஸாக நான் ப்ரொவைட் பண்ணலாம், சரிங்களா? ஏன் ப்ரொவைட் பண்ணலாம், ஏன் ப்ரொவைட் பண்ணுறேன், சரிங்களா? இந்த நம்பரை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நான் உங்களுடைய சேனல் வந்து ரொம்ப நாளாக க்ரோத் ஆகலையா, சரிங்களா? என்ன முயற்சி செஞ்சாலும் க்ரோத் ஆகலையா, அப்போ இந்த நம்பரை வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு உங்களுடைய சேனலை வந்து பர்சனலாக க்ரோத் செக்கப் பண்ணி உங்களுக்கு வந்து பர்சனல் கைடன்ஸ் வந்து நான் கொடுக்குறேன், சரிங்களா? இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா இந்த நம்பரை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி இப்போ நான் ஒரு கோச்சிங் பிஸ்னஸ் மாதிரி என்னால் ரன் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி என்னுடைய கண்டென்ட் இருக்கா, சரிங்களா? இப்போ ஒரு கோச்சிங் சார்ந்த இப்போ ஒரு ஆயிரம் பேர் உங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். மந்த்லி நீங்கள் வந்து ஒரு பர்சனலாக கோச்சிங் கொடுக்குறதுக்கு அவங்க அவங்களுக்கு கேர் எடுத்துக்கிட்டு கோச்சிங் கொடுக்குறதுக்கு ஒரு ஐநூறுரூவா நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மாதத்துக்கு. இப்போ ஆயிரம் பேருமே உங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், சரிங்களா? அவங்க வந்து ஆயிரம் பேருமே உங்களுடைய பர்சனல் கோச்சிங்கில் வந்து சிறுக சிறுக ஆயிரம் பேருமே வந்து உங்களுடைய பர்சனல் கோச்சிங்க்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆயிரம் இன்ட்டு ஐநூறு அஞ்சு லட்ச ரூபா, சரிங்களா? ஒரு மாதத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா நீங்கள் சம்பாதிக்கலாம். யூடியூப்பில் வந்து four thousand வாட்சிங் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணாமலேயே மாதத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா நீங்கள் சம்பாதிக்கலாம், சரிங்களா? இதை பார்க்க உங்களுக்கு வியப்பாக இருக்கும், சரிங்களா? இது வந்து நீங்கள் வந்து கேஷுவலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஒரு சாதாரண விஷயம், சரிங்களா? இதை வந்து ஒரு நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரியான கோச்சிங் பிஸ்னஸ் மாடலில் நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் நடத்துனீங்கன்னா நீங்கள் வந்து வேறு லெவலில் சக்ஸஸ் ஆகி வரலாம், சரிங்களா? நீங்களும் கஷ்டப்படவே தேவை கிடையாது. ஈஸியாக வீடியோ போடலாம். அந்த கண்டென்ட் வந்து உங்களுக்குள்ளேயே இருக்கும், சரிங்களா? வெளியில் போய் தான் நம்ம வீடியோ எடுக்கணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியம் கிடையாது, சரிங்களா? டக்குன்னு கேமரா எடுத்து ஆன் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து பே பேசுகிற விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு வந்து ஒரு பொன்னான வார்த்தைகள், சரிங்களா? உங்களுக்கு வந்து நீங்கள் ஆல்ரெடி அதெல்லாம் பார்த்து வந்துட்டீங்க, சரிங்களா? அதனால் இப்போ கோச்சிங் பிஸ்னஸ் சார்ந்த யூடியூப் சேனல் நடத்துனீங்கன்னா ரொம்ப ஈஸி. அதே மாதிரி வேறு லெவலில் வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாகவே மாறிடலாம், சரிங்களா? ஆயிரம் Subscribers இருந்தாங்கன்னா, சரிங்களா? ஃபோர் தௌசண்ட் வாட்சிங் ஹவர்ஸுக்காக நம்ம போய் சவத்தில் முட்டிக்கிட்டு தெரியணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, சரிங்களா? மந்த்லி ஒரு அஞ்சு லட்ச ரூபா சம்பாரிச்சா போதாதா அவங்களுக்கு? நம்ம சொ சொந்தமாக சுய தொழில், சரிங்களா? நீங்களாக செய்யலாம், ஒன்றுமே கிடையாது. யூடியூப்பே நம்மளுடைய வீடியோஸ் கொண்டு போய் ப்ரொமோட் பண்ண போகுது. காசு கொடுத்தா ப்ரொமோட் பண்ணுறோம், சரிங்களா? தொடர்ந்து இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து உங்களுக்கு வந்து சேரணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி இது மாதிரி நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? Okay, thank you.